எப்படியோ சேரனை காப்பாற்றி வீட்டுக்கே கூப்பிட்டு வந்துட்டாங்க இப்போ நிலா. ஸோ அந்த குடும்பத்துக்கு நிறைய நல்லது செய்கிறது, இவங்க வந்ததுக்கப்புறம் தான் அந்த வீட்டில் நல்லது நடக்குது, அதே மாதிரி கொஞ்சம் மரியாதை கிடைக்க ஆரம்பிக்குது, தைரியமாக இருக்காங்க அப்படின்னு பல வகைகளில் இவங்களை பாராட்டுறதுக்கு ஆரம்பித்தாலும் கூட எப்போ இவங்க அந்த வீட்டை விட்டு போவாங்கங்கிற பயம் சேரனுக்கு உண்டு. ஏன்னா அவர் தான் உண்மை தெரியும். சோழன் இன்னமுமே வந்து அந்த ஒரு ஏதோ ஒரு பைத்தியமான ஸ்டேட்லேயே தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. எப்படி இருந்தாலும் நம்ம கூட வந்துருவாங்க, எப்படி இருந்தாலும் காதலில் விழுந்துருவாங்க அப்படின்ட்டு இவர் சொல்கிற பொய்களுக்கெல்லாம் தாண்டி அவங்க காதலில் விழுந்துருவாங்கன்னு அவர் நினைக்கிறதுக்கே நம்ம சிரிப்பாக தான் இருக்குது. ஆனால் சீரியலில் தான் நடக்கும். அவருக்கு ஒரு சீரியல் ஹீரோன்னு தெரியும் போல, அதனால தான் அவருக்கு எல்லாமே வந்து நம்பிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அதுக்கு ஒரு ஆப்பு வைக்கிற மாதிரி அவங்க அண்ணியை சந்திக்கிறாங்க. இப்போ நிலா ஹோட்டலில் வச்சு பேச ஆரம்பிக்க, நிஜமாவே நீ காதலிச்சு கல்யாணம் பண்ணியா, அவனுக்கு கூட ஒரு முந்தன் நாள் வரைக்கும் நீ ஒரு லவ்வில் விழுந்த மாதிரி எனக்கு எதுவும் தெரியலையே அப்படின்னா, நான் லவ்லலாம் விழலை, வேறு வழியே இல்லாமல் போலீஸ்காரங்க சொன்னனால தான் அந்த கல்யாணம் நடந்துச்சுங்கிறத சொன்ன உடனே அவங்க ஷாக் ஆயிடுறாங்க. சரி ஓகே, சந்தர்ப்ப சூழ்நிலையால் ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனால் அதே வீட்டில் உட்காந்துக்கிட்டு இன்னமும் நீ வந்து லீகலாக அவருடைய மனைவியாக இருக்கிற அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை. ஏன்னா என்ன இருந்தாலும் வெளி உலகத்தை பொறுத்த வரைக்கும் இது விளையாட்டு கல்யாணம் இல்லை, நிஜ கல்யாணம். அந்த கல்யாணத்தை முதல்ல நீ முறிக்கணும். கொஞ்ச நாள் ஆயிடுச்சு, உன் கூடவே இருந்து பழகி அந்த குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் உன் மேலே பாசமாக இருக்கிறனால உன்னை விட்டு போக மனசு இல்லைங்கிறதுனால டிவோர்ஸுக்கு கையெழுத்து போட மாட்டேன்னு சோழன் சொன்னால் என்ன பண்ணுவ நீ? இழுத்தடிச்சிட்டே போகும், உன்னோட லீகல் ஸ்டேட்டஸே பிரச்சனையாக போயிடும் அப்படி இப்படின்லாம் அவங்க பேச ஆரம்பிக்க நியாயமான விஷயங்கள் தான். உடனடியாக வந்து இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா வந்து எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும் போது லைட்டாக சோழனை தட்டி வெளில வாங்கன்னு கூப்பிட உடனே வந்து சோழன் பரவாயில்ல காதல் வந்துருச்சு போல அப்படின்னு, ஆஹா காதல் வந்துருச்சுன்னு வெளில போனால் அவங்க டிவோர்ஸ் வேணும்னு கேட்குறாங்க. நம்ம டிவோர்ஸ் பண்ணிக்கலாம், ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறதுல வந்து நல்லது இல்லை, அது பெரிய பிரச்சனையாக தான் போய் முடியும். நம்ம எப்படியும் வந்து நிஜமாக கல்யாணம் பண்ணிக்கல, இப்போ வந்து ஆரம்பிச்சாதான் ஒரு 3 மாதம் to 6 மாதம் ஆகுங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்க அவருக்கு பக்குன்னு இருக்குது. நிஜமாவே டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணி அந்த டிவோர்ஸ் கிடைக்கிற நேரத்தில் அப்படியே கடைசி நிமிஷத்தில் கட்டி பிடிச்சிக்கிற மாதிரி காதல் வருமா, இல்லை இதையும் அவர் தட்டி கழிக்கிற மாதிரி விஷயங்கள் செய்ய போகிறாரா? இதுக்கு நடுவில் வீட்டில் வந்து பாண்டியனுக்கும் பல்லவனுக்கு ஏற்கனவே பாண்டியன் அவங்க அண்ணன் இப்போ சேரனை தப்பாக நினச்சிட்டு இருக்காரு, தனக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிட்டான் சோழங்கிறனால தான் பிரித்து வச்சுட்டு இருக்காருன்ட்டு. அதெல்லாம் இல்லைங்கிறது தெரிய வந்து இந்த சோழன் இவ்வளோ சுயநலமாக நடந்துகிட்டு இருந்தாரு, இவ்வளோ பொய்கள் சொல்லிட்டு இருந்தாரு அப்படிங்கிறலாம் தெரிய வரும்போது எப்படி கதை போக போகுதுங்கிறத பார்க்கணும். எப்படி பார்த்தாலும் நல்லா தான் போகுது சீரியல். ஒரு மாதிரி நிறைய விஷயங்கள் டக்கு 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 டக்குன்னு மூவ் ஆகுது. அதே சமயத்தில் கேரக்டர்ஸும் நல்லா ரசிக்கிறபடி கேரக்டர்ஸாக மோஸ்ட் கேரக்டர்ஸ் இருக்காங்க எக்ஸப்ட் சோழன். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? Ayyanar Thunai எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். Thank you.